கர்ணா இந்துமதி சீரியலை பற்றி தான் நம்ம இந்த வீடியோக்குள்ளே நம்ம பார்க்க போகிறோம். கர்ணா பார்த்தோம்னா தீபா கார்த்தியோட கல்யாணத்தை நடத்துறதுக்காக 10 லட்ச ரூபா பணத்தை கொண்டு கொடுக்குறாங்க. இந்த விஷயம் தெரிஞ்சதுமே கிருபாவும் திவாகரும் அதிர்ச்சி அடைகிறாங்க. அடுத்தது பார்த்தோம்னா கர்ணாவை அவங்க வீட்டை விட்டே துரத்தி விடுறாங்க கிருபாவும் திவாகரும். இதனால கர்ணா என்ன முடிவு எடுத்தாங்க, இதெல்லாம் பார்த்துட்டு இருக்கிற இந்துமதி என்ன பண்ணுனாங்க அப்படிங்கிறத நம்ம இந்த வீடியோக்குள்ளே நம்ம பார்க்க போகிறோம். நம்ம வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலுக்கு யாரெல்லாம் சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா அவங்களாம் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிடுங்க. பக்கத்தில் உள்ள பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்துமதியை தான் காட்டுறாங்க. இந்துமதி வந்து அவங்க நினைக்கிறாங்க 10 லட்ச ரூபா பணம் வேணுமே, இப்போ என்ன பண்ணுறதுக்கு தெரியலன்னு சொல்லிட்டு அவங்க யோசனை பண்ணிகிட்டே இருக்கும்போது அப்போ தீனதயாளன் வந்து இந்துமதியை கூப்பிடவும் இந்துமதியும் சொல்லுங்க ஐயா அப்படிங்கிறாங்க. இங்கே பாருமா, இன்னும் விடிஞ்சாகி கல்யாணம், அதுக்குள்ளேயும் நீ 10 லட்ச ரூபா பணத்தை ஏற்பாடு பண்ணணும், என்னதாவது ஐடியா வச்சிருக்கேன்னு சொல்லி கேட்கும்போது என்னங்க அப்படி பேசிட்டு இருக்கிறீங்க, 10 லட்ச ரூபா பணத்தை நான் வந்து எங்கேருந்து யாருக்கிட்ட இருந்து வாங்குறதுக்கு எனக்கு ஒன்றுமே புரிய மாட்டேங்குது அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போது அப்போ தீனதயாளன் வந்து சொல்கிறாங்க, இங்கே பாரு, எனக்கு தெரிஞ்சவங்க ஒருத்தங்க இருக்கிறாங்க, அவங்க வந்து ஃபைனான்ஸ் பண்ணப்பட்டவங்க தான், அதனால நான் அவங்கக்கிட்ட நான் ஃபோன் பண்ணி சொல்கிறேன், நீ அதனால அவங்ககிட்ட போய் 10 லட்ச ரூபா பணத்தை வாங்கிக்கோ அப்படிங்கவும் இது கிட்டதுமே இந்துமதி ரொம்பவே சந்தோஷப்பட ஆரம்பிச்சிருந்தாங்க. அடுத்து பார்த்தோம்னா இந்துமதி அங்கே போகிறாங்க. போனதுமே அப்போ வந்து இந்துமதி சொல்கிறாங்க, தீனதயாளன் வந்து ஐயா வந்து சொன்னாங்களா, நான் தான் இந்துமதி, எனக்கு வந்து 10 லட்ச ரூபா பணத்தை கொடுக்க சொன்னாங்களான்னு கேட்கும்போது, ஓஹோ அது நீதானா, உனக்கு பணம்லாம் தர முடியாது, இங்கேருந்து நீ கிளம்பு அப்படிங்கவும் இப்படி சொன்னதுமே இந்துமதி அதிர்ச்சி அடைகிறாங்க. என்னங்க சொல்லிட்டு இருக்கிறீங்க, ஐயா தான் வந்து உங்ககிட்ட 10 லட்ச ரூபா பணத்தை வாங்கிக்க சொன்னாங்க அப்படின்னு சொல்லவும், நீ சொல்றது சரிதாம்மா, தீனதயாளன் ஐயா மேலே எனக்கும் மதிப்பு மரியாதையும் இருக்குது, ஆனால் கிருபா திவாகர் வந்து அவங்க எனக்கு ஃபோன் பண்ணி சொல்லிட்டாங்க பணத்தை கொடுக்கக்கூடாதுன்னு, அவங்கள எதிர்த்துட்டு என்னால் எதுவுமே செய்ய முடியாது, அதனால நீ இடத்த காலி பண்ணலாம் அப்படின்னு சொல்லவும் இதனால இந்துமதிக்கு என்ன பண்ணுறதுனே தெரியல. அடுத்தது இந்துமதி வந்து தீனதயாளன் கிட்ட இந்த விஷயத்தை பற்றி சொல்லவும் இது கேட்டதுமே அவங்க சொல்றாங்க, நான் அப்படியே வீல் சேர்ல முடங்கி போனதுமே இவங்களுடைய அட்டகாசம் தலை தூக்கிடுச்சுது, என் பேச்சுக்கு எந்த மரியாதையும் இல்லாமல் ஆகி போச்சுது அப்படின்னு சொல்லிட்டு தீனதயாளன் வந்து ரொம்பவே வருத்தப்பட்டுட்டு இருக்கவும் இங்கே பார்த்தோம்னா சுகுணாவை தான் காட்டுறாங்க. அப்போ சுகுணா வந்து நினைக்கிறாங்க, எப்படியாவது வந்து இந்துமதியோட அக்காவுக்கு கல்யாணத்தை நடத்தி வைக்கணும், அவனா 10 லட்ச ரூபா பணத்துக்கு அவ என்ன பண்ணுவா, என்னால தானே இவ்வளோ பிரச்சனையும், ஆனால் நான் என்ன பண்றதுக்கு, என் பொண்ணோட வாழ்க்கையை காப்பாத்துறதுக்காக தான் நான் இந்த மாதிரிக்கு நான் செஞ்சுட்டேன், ஆனால் அவர் என்னன்னா வந்து இந்துமதி தான் வந்து தன்னை இந்த மாதிரிக்கு சிக்க வச்சுட்டான்னு சொல்லிக்கிட்டு அவர் இந்துமதி மேலே கோவத்தில் 10 லட்ச ரூபா பணத்தை கொடுத்த பணத்தை வாங்கிட்டாருன்னு சொல்லிட்டு அவங்க நினைக்கவும் அப்போ இந்துமதி நினைக்கிறாங்க, சுகுணா அக்காவை தான் வந்து சித்ராவோட கல்யாணத்தை நிறுத்தினது விஷயம் வந்து என்ன தவிர வேறு யாருக்குமே தெரியக்கூடாது, ஏன்னா என்ன இருந்தாலும் சரியாக தன்னுடைய பொண்ணோட வாழ்க்கையை காப்பாத்துறதுக்காக தான் அவங்க இப்படிலாம் பண்ணியிருக்கிறாங்க, இந்த விஷயம் என்ன தவிர யாருக்குமே தெரிஞ்சிட்டாக்கி அப்புறமா சித்ரா அக்காவை கண்டிப்பாக அந்த கிருபா சும்மா இருக்க மாட்டான், வீட்டை விட்டு அனுப்பி விட்டுருவான், அதனால என்ன காரணத்துக்காகவும் இந்த விஷயத்த நம்ம சொல்லிடவே கூடாது அப்படின்னு சொல்லிட்டு இந்துமதி நினைச்சிட்டு இருக்கவும் இங்கே பார்க்கும்போது தீபாவை தான் காட்டுறாங்க. தீபா வந்து கார்த்திக்கு ஃபோன் பண்றாங்க. உடனே கார்த்தியும் சொல்லு தீபா அப்படிங்கும்போது, என்னது சொல்லு தீபான்னு பேசிட்டு இருக்கிற, நேற்றுக்கு இவ்வளோ பிரச்சனை நடந்துட்டு இருக்குது, ஆனால் உங்க அம்மாவை எதிர்த்துட்டு நீ ஒரு வார்த்தை கூட பேசாம நீ அமைதியாக இருந்துட்டேல அப்படின்னு சொல்லவும் இதை வந்து பார்த்தோம்னா அவங்க ஸ்பீக்கர்ல போட்டு அவங்க பேசிட்டு இருக்கிறாங்க. அப்போ தீபாவோட அப்பா வந்து இவங்க பேசுறதெல்லாம் கேட்டுக்கிட்டு அவர் அப்படியே மனசு உடஞ்சி அதை கேட்டுட்டு கண்ணீர் வடிச்சு அவங்க அழுதுகிட்டு இருக்கவும் அப்போ கார்த்தி வந்து சொல்றாங்க, இங்க பாரு தீபா, என்னால் எங்க அம்மாவை எதிர்த்துலாம் எதுவும் பண்ண முடியாது, அப்படி நான் எதிர்த்துட்டு வந்துட்டோம்னா உன்னை கல்யாணம் பண்ணிக்கிட்டோம்னா எனக்கு என்ன பிரச்சனை இருக்குது? ஏன்னா எனக்கு பெருசாக சம்பாத்தியம்லாம் கிடையாது. அப்படி இருக்கும்போது நான் உன்னை வந்து அவங்கள எதிர்த்து நான் கல்யாணம் பண்ணிக்கிட்டோம்னா அப்புறமா எனக்கு காசுக்கு நான் என்ன பண்ணுவேன்? அதனால அவங்கள எதிர்த்துலாம் என்னால் எதுவும் பண்ண முடியாது. எங்கள் அம்மா கேட்ட மாதிரிக்கு 10 லட்ச ரூபா பணத்தை கொண்டு கொடு, அப்போ நம்ம ரெண்டு பேருக்கு கல்யாணம் பண்ணி வைப்பாங்க, அவங்களும் உன்னை மருமகளாக ஏற்றுப்பாங்க. அப்படி கொடுக்க முடியலன்னா விட்டுரு, என்னாலே ஒன்றும் பண்ண முடியாது, எங்கள் அம்மா சொல்கிற பொண்ணுக்கு தான் நான் வந்து தாலி கட்டுவேன் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க ஃபோனை வச்சிருவோம். இதை கேட்டதுமே தீபா அதிர்ச்சி அடைகிறாங்க. அதே மாதிரிக்கு தீபாவோட அப்பா அப்படியே நெஞ்சு பிடிச்சிட்டு கீழே விழுந்துருந்தாங்க. உடனே தீபா சத்தம் கிட்ட ஓடோடி வரவும் அப்போ அவங்க அப்பா வந்து தூங்குன மாதிரிக்கு ஆகுறாங்க. ஐயோ அப்பான்னு சொல்லிட்டு அவங்க கத்திட்டு இருக்கும்போதே அப்போ அக்கம் பக்கத்துல உள்ளவங்களாம் ஓடோடி வந்துருந்தாங்க. வந்ததுமே என்னாச்சுமான்னு சொல்லி கேட்டுட்டு இருக்கவும் அப்போ தீபா வந்து நடந்த விஷயத்த சொல்றாங்க. இதை கேட்டதுமே அவங்க அதிர்ச்சி அடைகிறாங்க. அப்போ அவங்க அப்பாவுக்கு தண்ணி தெளிச்சு எழுப்பும் போது அவங்க அப்பா வந்து ரொம்பவே வந்து ஒரு மோசமான நிலைமையில இருக்கிறாங்க. தீபா பார்த்து அழுதுகிட்டு அப்போ வந்து பார்த்தோம்னா இந்துமதிக்கு அந்த லேடி வந்து ஃபோன் பண்றாங்க. இங்க பாரு இந்துமதி, இந்த மாதிரிக்கு உங்க அப்பாவுக்கு தீபாவை நினைச்சு உடம்பு சரியில்லாம ஆயிப்போச்சுது, இப்போ என்ன பண்றதுக்கு தெரியலையே அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போது இப்போ இந்துமதி வந்து நினைக்கிறாங்க, அக்கா இப்போ அப்பா எப்படி இருக்காரு அப்படிங்கும்போது இப்போ பரவாயில்லம்மா, ஆனா எவ்வளவு சீக்கிரம் இந்துமதிக்கு நீ கல்யாணம் பண்ணி வைக்கிறியோ அப்பதான் இந்த பிரச்சனைக்கெல்லாம் முடிவு வரும் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க போனை வைக்கவும் இந்துமதி வந்து நினைக்கிறாங்க, இப்போ 10 லட்ச ரூபா பணத்துக்கு நான் என்ன பண்ண முடியும்னு சொல்லிட்டு இருக்கும்போதே அப்போ எங்க பார்த்தோம்னா வந்து கிருபாவை தான் காட்டுறாங்க. கிருபா வந்து சொல்றாங்க, அந்த இந்துமதி என்னை உள்ள அனுப்பிட்டாளா, அவ அக்காவோட கல்யாணத்தை நடத்துறதுக்காக 10 லட்ச ரூபா பணத்துக்கு அங்கேயும் இங்குமா ஓடிக்கிட்டு இருக்கிறா, ஆனா யாருமே அவளுக்கு உதவக்கூடாது அப்படின்னு சொல்லிக்கிட்டு கிருபா வந்து ரொம்பவே கோபத்தோடு இருக்கவும் இங்க பார்த்தோம்னா திவாகரை தான் காட்டுறாங்க. திவாகர் வந்து இந்துமதி கிட்ட சொல்லிட்டு இருக்கிறாங்க, என்ன இந்துமதி, அதாவது உங்க அக்காவோட கல்யாணத்தை நடத்துறதுக்கு இன்னும் கொஞ்ச நேரம் தான் டைம் இருக்குது, அதுக்குள்ளேயும் 10 லட்ச ரூபா ரெடி பண்ணணுமே, என்ன பண்ண போற, நீ எங்க ஓடினாலும் சரி சாடுனாலும் சரிதான், ஆனா 10 லட்ச ரூபா பணம் உனக்கு கண்டிப்பா கிடைக்காது, எங்க அண்ணனையே நீ உள்ள அனுப்புனா பாரு, இன்னும் உனக்கு என்னெல்லாம் நான் பண்றேன் பாரு அப்படின்னு சொல்லிட்டு இருக்கவும் அப்ப இந்துமதி வந்து சொல்றாங்க, ஏன் நீங்க இப்படிலாம் பண்ணிட்டு இருக்கிறீங்க, எங்க அக்கா வாழ்க்கையை நாசம் பண்ணிடாதீங்க அப்படிங்கும்போது, என்னது எங்க அண்ணனை உள்ள தெளிக்கிட்டு உங்க அக்கா வாழ்க்கையை நாசம் பண்ணிடாதவா, நீ என்ன பண்ணி உங்க அக்காவுக்கு கல்யாணம் பண்ணி வைக்கிறேன்னு நானும் பாத்துருது அப்படின்னு சொல்லிட்டு இருக்கவும், நீ எங்க ஓடினாலும் சரிதான் உனக்கு அந்த பணம் கிடைக்கவே கிடைக்காது அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறாங்க. இதனால இந்துமதி ரொம்பவே பதட்டத்தோட இருந்துட்டு இருக்கவும் அப்போ தீபாவும் அவங்க அப்பாவும் வந்து ரிஜிஸ்டர் ஆஃபீஸுக்கு வந்துருந்தாங்க. அப்போ கார்த்தியோட அம்மாவும் அங்கே வந்துருந்தாங்க. கார்த்தி அதுக்கப்புறமா அவங்க தம்பி பொண்ணு எல்லாருமே வந்துடவும் அப்போ வந்து கார்த்தியோட அம்மா வந்து தீபா கிட்டே அவங்க அப்பா கிட்டே கேட்டுட்டு இருக்கிறாங்க, என்ன நீங்க ரெண்டு பேரும் மட்டும் வந்திருக்கிறீங்க, நான் கேட்ட 10 லட்ச ரூபா பணத்தை தாரேன்னு சொன்னாலும் உன் தங்கச்சி அவளை எங்க அப்படின்னு சொல்லி கேட்டுட்டு இருக்கவும், எங்க பாரு இன்னும் கொஞ்ச நேரம் தான் டைம் இருக்குது, அதுக்குள்ளேயும் 10 லட்ச ரூபா பணத்தை கொண்டு வந்து தந்தேன்னா உங்க ரெண்டு பேருக்கும் கல்யாணம் பண்ணி வைப்பேன், அப்படி இல்லைன்னா என் தம்பி பொண்ணுக்கும் என் பையனுக்கும் நான் கல்யாணம் பண்ணி வச்சுக்கிட்டு நான் போயிட்டே இருப்பேன், நீங்க இங்கிருந்து இடத்த காலி பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கவும் அப்போ தீபாவும் அவங்க அப்பாவை பாக்குறாங்க. உடனே தீபா வந்து இந்துமதிக்கு ஃபோன் பண்ணவோ, நீ என்ன பண்ணிட்டு இருக்கிற, 10 லட்ச ரூபா பணத்தை ரெடி பண்ணிட்டியா, நாங்க எல்லாரும் இங்கே தான் வெயிட் பண்ணிட்டு இருக்கிறோம், கார்த்தியோட அம்மாவும் வந்துட்டாங்க, இப்போ 10 லட்ச ரூபா பணத்தை கொடுக்கலன்னா கொஞ்ச நேரத்துல கார்த்திக்கும் அவங்க தம்பி பொண்ணுக்கு கல்யாணம் பண்ணி வச்சிருவாங்க அப்படின்னு சொல்லிக்கிட்டு தீபா வந்து கேட்டுட்டு இருக்கோம். இப்போ இந்துமதி வந்து சொல்கிறாங்க, அக்கா நீ கொஞ்சம் வெயிட் பண்ணுக்கா அப்படிங்கும்போது, என்ன இந்துமதி நினச்சிட்டு இருக்கிற, நீ தானே ஒரு நாள் டைம் கேட்ட, அந்த ஒரு நாள் டைம் அவங்க கொடுத்தாங்களா, இப்போ 10 லட்ச ரூபா பணத்தை ரெடி பண்ணலைன்னா என் வாழ்க்கையை நீ நினச்சி பத்தியன்னு சொல்லிட்டு இருக்கவும் அப்போ இந்துமதி வந்து சொல்கிறாங்க, அக்கா என் கையில் இன்னும் பணம் வரலக்கா அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போது அப்போ உடனே வந்து தீபா வந்து சொல்லிட்டு இருக்கிறாங்க, அங்கே பாரு பணத்தை மட்டும் கொண்டுட்டு வந்துட்டு எங்கள் கல்யாணத்தை நடத்தலைன்னு வச்சுக்கோங்க, அதுக்கப்புறம் நான் உயிரோட இருக்க மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க ஃபோனை வச்சிருவோம். இந்துமதிக்கு என்ன பண்ணுதுன்னு தெரியல. இன்னொரு பக்கம் பார்த்தோம்னா கர்ணாவை தான் காட்டுறாங்க. கர்ணா வந்து அப்போ எல்லாருக்கிட்டையும் வந்து கலெக்ஷன் பணத்தை வந்து அவங்க வாங்கிட்டு வந்துட்டு இருக்கிறாங்க. அப்போ வந்து அந்த நேரத்தில் கர்ணா வந்து நினைக்கிறாங்க, இன்னொரு டைம் கொஞ்ச நேரம் தான் இருக்குது, இப்போ என்ன நடக்க போகுது தெரியலன்னு சொல்லிட்டு இருக்கும்போதே கரெக்டாக இந்துமதி வந்து கர்ணாவுக்கு ஃபோன் பண்ணுறாங்க. உடனே கர்ணாவை வந்து சொல்லு இந்துமதி அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போது, என்ன சொல்லுன்னு சொல்லிட்டு இருக்கிற, நீ தானே ஒரு நாளுக்குள்ளே 10 லட்ச ரூபா பணத்தை ரெடி பண்ணி எங்கள் அக்காவுக்கு கல்யாணத்தை பண்ணி வைக்கிறேன்னு சொன்னேன், இப்போ எல்லாருமே வந்து ரிஜிஸ்டர் ஆஃபீஸுக்கு வந்துட்டாங்க, அங்கே எல்லாரும் வெயிட் பண்ணிட்டு இருக்கிறாங்க, இன்னும் கொஞ்ச நேரத்தில் வந்து நம்ம பணத்தை கொடுக்கலன்னா அந்த கார்த்திக்கு அந்த பொண்ணோட கல்யாணம் பண்ணி வச்சிருவாங்க, தீபா வர உயிரோட இருக்க மாட்டேன்னு சொல்லிட்டு அவள் அழுதுகிட்டே ஃபோனை வச்சுட்டா, இப்போ என்ன பண்ணுறதுக்கு தெரியல அப்படின்னு சொல்லிட்டு இருக்கவும் உடனே வந்து கர்ணா வந்து யோசிக்கிறாங்க, வேற வழி இல்லை, நம்ம இந்த முடிவு எடுத்துட வேண்டியதான்னு சொல்லிட்டு கர்ணா வந்து அப்போ இந்துமதிக்கு திரும்பவும் ஃபோன் பண்ணுறாங்க. இந்துமதி நீ நேரம் அங்கே வந்துரு, நானும் அங்கே வந்துருது அப்படிங்கும்போது பணம் அப்படின்னு சொல்லி கேட்கும்போது அதெல்லாம் நீ கவலைப்படாத வா அப்படின்னு சொல்லப்போ உடனே இந்துமதி அங்கே கிளம்பி போகிறாங்க. அங்கே பார்த்தோம்னா வந்து அவங்க கார்த்தியோட அம்மா வந்து இதுக்கு மேலே வெயிட் பண்ணி எந்த பிரயோஜனமும் கிடையாது, இங்கே பாரு தீபா, நீ உங்கள் அப்பா வளைச்சிக்கிட்டு நீ வீட்டுக்கு போயிட்டே இருக்கலாம், என் பையனுக்கு என் தம்பி பொண்ணோட கல்யாணம் பண்ணி வைக்க போகிறேன், என்ன வெளியே நின்றுட்டு இருக்கிறீங்க, வாங்க உள்ளே போகலான்னு சொல்லிட்டு அவங்க அழைச்சிட்டு போகிறாங்க. அப்போ தீபா வந்து அழுதுகிட்டே இருக்கவும் அவங்க அப்பாவும் வந்து அவ்வளோதான் என் பொண்ணோட வாழ்க்கை போச்சு போச்சுன்னு சொல்லிட்டு அவரும் அழுதுகிட்டு இருக்கிறாங்க. அப்போ கூட இருக்கிற பிரியா வந்து சமாதானப்படுத்திட்டு இருக்கவும் அப்போ தீபா வந்து சொல்கிறாங்க, அந்த இந்துமதி என் வாழ்க்கையை நாசம் பண்ணிட்டா, அவளை நம்பினதுக்கு எனக்கு இதுவும் வேணும், இதுக்கு மேலேயும் வேணும், இதுக்கு மேலே நான் எதுக்காக உயிரோடு இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு தீபா வந்து அங்கேருந்து போகவும் கரெக்டாக இந்துமதி வந்து ஆட்டோலேருந்து இறங்குறாங்க. அதே மாதிரிக்கு கர்ணா வந்து பைக்கில் வந்து இறங்கவும் அப்போ உடனே வந்து அவங்க தீபாவை வந்து அவங்க கூட்டிகிட்டு போகிறாங்க கர்ணா. உடனே வந்து அவங்க கர்ணாட்டை வந்து அவங்க இந்துமதியோட அப்பா வந்து கேட்டுட்டு இருக்கிறாங்க, மாப்பிள்ளை இப்போ நம்ம பணம் இல்லாமல் நம்ம என்ன பண்ணுறதுக்கு உள்ளே போய் சண்டை போட்டுட்டு இருக்குதுக்கு அப்படிங்கும்போது, மாமா நீங்கள் கவலைப்படாதீங்க, பணத்தோட தான் நான் வந்திருக்கிறேன் அப்படிங்கிறாங்க. என்ன மாப்பிள்ளை சொல்லிட்டு இருக்கிறீங்க அப்படிங்கும்போது, ஆமா மாமா வாங்க அப்படின்னு சொல்லிட்டு அந்த பணத்தை வந்து அவங்க கலெக்ஷன் பண்ணிட்டு வந்திருக்காங்களா, அந்த பணத்தோட அவங்க உள்ள போறாங்க. போனதுமே கார்த்தியோட அம்மா கிட்ட வந்து அந்த பணத்தை கொடுக்கவும் இதை பார்த்துட்டு இருக்கிற இந்துமதி வந்து அப்படியே பிரமிச்சு போய் நின்றுட்டு இருக்கிறாங்க. அப்போ கர்ணா வந்து சொல்றாங்க, இந்தாங்க நீங்க கேட்ட 10 லட்ச ரூபா பணம் இதுல இருக்குது, இப்போ இவங்க ரெண்டு பேருக்கும் கல்யாணம் பண்ணி வைங்கன்னு சொல்லவும் இதை கொஞ்சமும் எதிர்பார்க்காத கார்த்தியோட அம்மா வந்து அதிர்ச்சி அடைகிறாங்க. இவன் இப்படி 10 லட்ச ரூபா பணத்தை ஒரே நாள்ல புரட்டி கொண்டுட்டு வந்தான் அப்படின்னு சொல்லிட்டு அதிர்ச்சி அடையவும், என்ன பார்த்துட்டு இருக்கிறீங்க, நீங்க கேட்ட பணத்தை நான் கொடுத்துட்டோம்ல, இப்போ இவங்க ரெண்டு பேருக்கும் கல்யாணத்தை பண்ணி வைங்க அப்படின்னு சொல்லவும் அப்ப கார்த்தியோட அம்மாவால எதுவும் தட்ட முடியல. உடனே அவங்களும் சரி அப்படின்றதாங்க.
அடுத்து பார்த்தோம்னா கார்த்திக்கும் தீபாவுக்கும் கல்யாணம் பண்ணி வைக்கிறாங்க. தீபா ரொம்பவே சந்தோஷப்பட்டுட்டு இருக்கவும் அப்ப இந்துமதி வந்து நினைக்கிறாங்க, 10 லட்ச ரூபா பணம் இவன் எப்படி ஏற்பாடு பண்ணுனா என்ன நடந்துச்சுன்னு தெரியும்னு சொல்லிட்டு இருக்கும்போதே அடுத்ததா பார்த்தோம்னா தீபாவையும் கார்த்தியும் வந்து கல்யாணம் பண்ணி முடிச்சதுமே அவங்க வந்து நீங்க கிளம்புங்க அப்படின்னு கர்ணா வந்து சொல்லவும் உடனே தீபாவும் கார்த்தியும் வந்து அவங்க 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 அம்மா வீட்டுக்கு கிளம்புறாங்க. அப்போ உடனே வந்து அவங்க இந்துமதியோட அப்பா வந்து கர்ணா கிட்ட சொல்றாங்க, மாப்பிள்ளை நீங்க மட்டும் வந்து இல்லைன்னா இந்த கல்யாணம் நடந்திருக்காது, தீபாவும் உயிரோடு இருந்திருக்க மாட்டா, அவ போனதுக்கு அப்புறமா நான் மட்டும் இப்படி உயிரோடு இருக்க முடியும், நானும் உயிரோடு இருந்திருக்க மாட்டேன், ஆனா எங்களை வந்து இந்த மாதிரி சூழ்நிலையில நீங்க காப்பாத்திருக்கீங்க மாப்பிள்ள, 10 லட்ச ரூபா பணத்தை நீங்க எப்படி ஏற்பாடு பண்ணினீங்கன்னு தெரியல, ஆனா உண்மையிலே வந்து உங்களுக்கு நான் நன்றி கடன் பட்டிருக்கேன் அப்படிங்கும்போது இங்க பாருங்க மாமா நீங்க அழாதீங்க, நீங்க கிளம்புங்க அப்படின்னு சொல்லவும் அடுத்தது இந்துமதி வந்து அவங்க கர்ணா கிட்ட கேட்டுட்டு இருக்கிறாங்க, பணத்துக்கு என்ன பண்ணணும் அப்படிங்கும்போது கலெக்ஷன் பணத்தை தான் கொடுத்து அப்படிங்கிறாங்க. என்ன சொல்லிட்டு இருக்கிற, இப்போ அங்க அவர் கேட்பாரு அப்படிங்கும்போது அதை நான் பாத்துக்கிட்டது அப்படிங்கிறாங்க. அடுத்து பார்த்தோம்னா கார்த்தியோட அம்மா வந்து இந்த விஷயத்தை பத்தி அவங்க திவாகர் கிட்ட சொல்லவும் திவாகர் இது கேட்டதுமே அதிர்ச்சி அடைகிறாங்க. என்னது கர்ணா வந்து 10 லட்ச ரூபா பணத்தை கொடுத்தாரான்னு சொல்லி கேட்கும்போது ஆமா அவன் தான் கொடுத்தான் அப்படின்னு சொல்லவும் அடுத்தது பார்த்தோம்னா அவங்க நேரா கர்ணாவும் இந்துமதி வீட்டுக்கு வரும். இப்போ திவாகர் வந்து கேட்டுட்டு இருக்கிறாங்க, ஆமா கலெக்ஷன் பண்ண போனையே கலெக்ஷன் காசு எங்க அப்படின்னு சொல்லி கேட்டுட்டு இருக்கவும் இப்போ கர்ணா வந்து சொல்றாங்க அண்ணா அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போதே என்னடா அண்ணான்னு சொல்லிட்டு இருக்கிற, கலெக்ஷன் காசு எங்க அப்படின்னு சொல்லி கேட்டுட்டு இருக்கவும் அண்ணா என்னை மன்னிச்சிருங்கண்ணா, அந்த பணத்தை கொடுத்து தான் நான் வந்து தீபாவுக்கும் கார்த்திக் கல்யாணம் பண்ணி வச்சு அப்படிங்கிறாங்க. இது கேட்டதுமே வந்து திவாகர் பலார்னு கர்ணாவை போட்டு அடிக்கிறாங்க. உனக்கு எவ்வளவு தைரியம் இருந்தா நீ இந்த மாதிரிக்கு வந்து என் வீட்டு காசை தூக்கி கொடுத்து இவ அக்காளுக்கு நீ கல்யாணம் பண்ணி வச்சிருப்ப, உனக்கு எவ்வளவு தைரியம் இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கவும் அப்போ உடனே வந்து அவங்க இந்துமதி வந்து தடுக்கிறாங்க. இங்க பாருங்க என் புருஷனை என் கண் முன்னாடியே நீ அடிக்காது அப்படின்னு சொல்லிட்டு இருக்கவும் என்ன நினைச்சிட்டு இருக்கிற, உன் புருஷனை நான் கை நீட்டி அடிக்கக்கூடாதா, இவன் இந்த வீட்டு வேலைக்காரனாக்கும் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கவும் அடுத்தது தீனதாயனு வந்து சொல்லிட்டு இருக்கிறாங்க, அங்க பாரு திவாகர் நீ ரொம்ப தப்பு பண்ணிட்டு இருக்கிற, கர்ணாவை இந்த மாதிரிலாம் நீ அசிங்கப்படுத்தாத அப்படிங்கும்போது இங்க பாருங்க இவன் விஷயத்துல யாரும் தலையிடாதீங்க, உனக்கு எவ்வளவு தைரியம் இருந்தா ஏன் வீட்டு பணத்தை தூக்கி இவளுக்கு கொடுத்துருப்ப அப்படின்னு சொல்லிட்டு அடிக்கவும் அப்போ ஒரு கட்டத்துல பார்த்தோம்னா கர்ணா வந்து திவாகரோட கையை பிடிக்கிறாங்க. உடனே திவாகர் வந்து என்னடா ஏன் கையை பிடிச்சிட்டு இருக்கிற அப்படிங்கும்போது ஆமா நான் எதுக்காக நான் வந்து இந்த மாதிரி பணம் கொடுத்தது தப்பான்னு சொல்லிட்டு பேசிட்டு இருக்கிறீங்க, ஏன் அவளுக்கு கொடுக்க வேண்டிய பணத்தை தானே நீங்க கொடுத்துருக்கிறீங்க அப்படின்னு சொல்லவும் இது கெட்டதுமே என்ன எதிர்த்து பேசிட்டு இருக்கிறியா அப்படின்னு கேட்கும்போது ஆமா நீங்க என்ன சொன்னீங்க, சித்ராவோட கல்யாணத்தை வந்து அதாவது நடத்தனாக்கி 10 லட்ச ரூபா பணத்தை கொடுக்குறேன்னு சொன்னீங்களா, அதே போல தானே நடந்துச்சு அப்படிங்கும்போது அவ கல்யாணம் எங்க நடந்துச்சுது, கல்யாணம் தான் நின்னு போச்சுதா, அது மட்டுமா எங்க அண்ணனை தூக்கி உள்ள வச்சிருக்கிறா அப்படிங்கவும் இது எல்லா பிரச்சனைக்கு காரணம் இந்துமதி கிடையாது, அப்படி இருக்கும்போது அவளுக்கு நீங்க இந்த 10 லட்ச ரூபா பணத்தை கொடுத்துருக்க தான் செய்யணும், இதுக்கு காரணம் யாரு தெரியுமா அப்படின்னு கர்ணா சொல்லவும் இது கெட்டதுமே இந்துமதியும் சுகுணாவும் அதிர்ச்சி அடையிறாங்க. அடுத்து கர்ணா என்ன சொல்ல போறாங்க, என்ன நடக்க போகுதுன்னு சொல்லி வெயிட் பண்ணி பார்க்கலாம்.